ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே AJ power மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வார்த்தைகள் நிகழ்ச்சி மூலமாய் உங்களோடு கூட இணைந்து கர்த்தர் கொடுத்த வார்த்தையை உங்களோடு கூட கொண்டு வருகிறேன். கவனமாய் கேளுங்கள். இந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையை வாழ்வாக்கும்படியாய் நாம் ஜெபிக்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு அருள்நாதர் இயேசு நமக்கு கொடுக்கின்றதான வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 33ஆம் அதிகாரம் 3வது திருவசனம். என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு தெரிவிப்பேன், உனக்கு செய்வேன் என்று சொல்கிறார். யாருக்கு? அவரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு ஜனத்திற்கும், எந்த ஜாதி, எந்த இனம், எந்த மதம் என்று சொல்லவில்லை, அவரை நோக்கி பார்க்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். என் வேதம் சொல்கிறது, எனக்கு அருமையானவர்களே, ஒரு கண் தெரியாத குருடன் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகிறார். இயேசு அந்த வழியிலே கடந்து வருகிறார் என்பதை அவன் அறிந்தபடினாலே. எனக்கு அருமையானவர்களே, மார்க்கு நற்செய்தி புத்தகம் 10ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? இயேசு கடந்து வருகிறார். அவர் கண்களால் பார்க்க முடியவில்லை, காதால் கேட்கிறான். இயேசு அந்த ரோட்டோரங்களை கடந்து வருகிறார் என்று சொல்லி இயேசுவை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். இயேசு செய்த அற்புதங்களை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கதறுகிறார். ஆனால் அவனோடு கூட இயேசுவோடு வந்தவர்கள் அவனை அதட்டினார்கள், அமைதியாக இருந்து சொல்லி. முன்னை பார்க்கணும், இப்பொழுது அதிக சத்தத்தோடு ஆண்டவரை நோக்கி அழைக்கிறான். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ண உடனே பிரச்சனை அதிகமாயிட்டுன்னு பார்க்கிங்களா? நல்லா தான் ஒரு சகோதரி விதமாக சொன்னார்கள், தினமும் காலை வேளையில் அதிகாலை வேளையில் எந்திரிச்சு எழுந்திருந்து தேவ சமூகத்தில் கதறி ஜெபியுங்கள். ஒரு மணி நேரமாவது ஆண்டவருக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் நீங்கள் அறியாத காரியத்தை, உங்களுக்கு எட்டாத காரியத்தை அருளார் இயேசு உங்கள் வாழ்க்கையில செய்வார் என்று சொல்லி நான் ஜெபித்து வந்திருந்தேன். 2 வாரம் கழித்து அவர்கள் வந்து சொன்னார்கள், தம்பி சகோதரா, நீங்கள் சொன்னது போல செய்தேன், முன்ன பார்க்கணும், இப்போ தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆம், எனக்கு அருமையானவர்களே, முன்னை பார்க்கணும் பெரிய பிரச்சனை வருதுன்னா விடுதலை வருதுன்னு அர்த்தம். வேதம் சொல்கிறது, குமாரன் விடுதலையாக்கினா மெய்யான விடுதலை. யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனம் வேதம் சொல்லி, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவரை நோக்கி அழைக்கிறார். ஆண்டவராக இயேசுவின் செவியில் விழுந்து ஆண்டவர் நிற்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அவர் நின்று அதட்டினவர்களை அவர்களை அழைத்து வரச் சொல்கிறார்.
அழைத்தது ஆண்டவரை, அழைத்தவரே அவனை அழைக்கிறார். அவனுடைய பிரச்சனை முடிந்தது. அழைத்தான், தன் பிரச்சனை அவரோடு கூட பேசும்படியாய் அழைத்தவரோடு அவன் பேசினான். அழைத்தவரே அவனுக்கு ஆறுதல் செய்தார். அழைத்தவரே அவனுக்கு அற்புதம் செய்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா சகோதரியே, என் அன்பான தாயை தகப்பனே, இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி நீங்கள் அழைக்கின்றீர்களா? கூப்பிட்டு பாருங்கள். யார் யாரெல்லாம் சொல்லி பார்த்து விட்டாச்சு, என் காரியம் நடக்கவில்லை என்று சோர்ந்து நிற்கிறீர்களோ, வானத்தையும் பூமி உண்டாக்கின தெய்வத்தை அழைத்து பாருங்கள். அவர் நமக்காக சிலுவையிலே தன்னையே பலியாய் ஒப்பு கொடுத்தவர், தன்னையே அர்ப்பணித்த தெய்வம். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவர் உயிரோடு கூட இருக்கிறார். அவரை அழைத்து பாருங்கள். அன்றைக்கு குருடன் அழைத்தான், கண் தெரியாத குருடன் அழைத்தான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி ஆண்டவர் அவனை அழைத்து அவன் கண்களை திறந்தார். இன்றைக்கும் அருள்நாதர் இயேசு உங்களுக்கு கண்களை திறக்கப் போகிறார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்ய போகிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்கள். நீங்கள் அறியாதும் எட்டாதமான பெரிய காரியங்களை செய்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொடுக்க ஒவ்வொரு மேலும் உம்முடைய வல்லமை இறங்குவதாக, உம்முடைய வல்லமையான கரம் இறங்குவதாக. உம்முடைய குமாரனாய் இயேசுவின் நாமத்தில் பரிசுத்தாவின் வல்லமையில் ஜெபிக்கிறோம். இயேசு சுவாமி அவர் குறைவெல்லாம் நிறைவாக்கும். எதற்காக தேவ சன்னிதானத்தில் கதறி நிற்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே நீர் அற்புதம் செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும், ஆளுகை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமே, ஆமே. God bless you.